உக்ரைனில் உள்ள புதையலை எடுக்க பிளான் போட்டு ஏமாந்த ட்ரம்ப், அந்த புதையல் தான் இங்கே நம்ம ஈவி சப்ஜெக்ட்டுக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயம். வளைகுடா நாடுகள் மீது எப்போவுமே ஒரு கண்ணை வச்சு தான் பக்கம் எப்போவுமே தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிற அமெரிக்கா இப்போ தன்னுடைய பார்வையை Ukren பக்கம் திருப்பி சமாதானன்ற பேச்சில் ரெண்டு பேரும் கூப்பிட்டு உட்கார வச்சு மிரட்டி, என்ன உங்கள்கிட்ட உள்ள மரியாதையை அந்த புதையலை என்கிட்ட கொடுத்துரு. ஹாய், இதில் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-wheeler, ride with pride.
Bus வழக்கம் போல் இது ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துக்குள்ள ஒரு குட்டி வீடியோ தான். முக்கியமான நியூஸு பார்த்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய 30 வகையான அபாண்டன் மெட்டீரியல்ஸ், அதாவது ஐரோப்பிய நாடுகளால் வகைப்படுத்தப்பட்ட முக்கியமான 30 வகையான அரிய வகை தனிமங்களில் 21 தனிமங்கள் வந்து Ukren கிட்ட இருக்குது. இதை முதல்ல நம்ம வாங்கணுன்னாக்கா ஒன்று அந்த பக்கம் ரஷ்யாவை பகச்சிக்கணும் இல்லையா? அதே சமயத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய ஆதரவை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணோம்னாக்கா நம்ம பக்கம் வழிக்கு வருவார் ஜெலன்ஸ்கி அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு மிரட்டுற அளவில் தோண்டில் பேசணும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கரசரவண அதில் கடைசி 5 நிமிஷம் 7 நிமிஷம் மோசமாக இருந்தது. என்ன ஒரு நாட்டுடைய அதிபர் கோட்டு கூட போடாமல் வரையன்னு கேட்பார் ட்ரம்ப். நானும் ஏழையாக தான் இருக்கேன், உன்ன மாதிரி பணக்காரனானோன்னா உன்னோட விலை உயர்ந்த கோட்டை நான் போடக்கூடிய காலம் வரும், அது வரைக்கும் நீ எங்கிட்ட நீ எதுக்காக நீ கூப்பிட்டுன்னு எனக்கு தெரியும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்குறீங்களா இல்லை? பாருங்கள். ஈவி மட்டும் இல்லை, உலக செய்திகள் அல்ல எல்லாத்தையும் பார்த்தா தான் இன்றைக்கி வளைகுடா நாடுகள் என்ன பிரச்சனை இருக்குன்றது நிறைய நண்பர்கள் அடையாளப்படுத்துறாங்க. இந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல் அடையாளப்படுத்துறாங்க, அதையும் பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன் நான். இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த ரா மெட்டீரியல்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 5லேருந்து 7% வந்து பார்த்தோன்னா வந்து உக்ரைனில் இருக்குது. அந்த 7%ன்றது மிகப்பெரிய விஷயம். அதை வச்சு அடுத்த ஒரு 1000 ஆண்டுகளுக்கு வந்து மோனோபொலியாக இருக்க முடியும். செல்ஃபோனு, கம்ப்யூட்டர், மருத்துவ உபகரணங்கள், மின்சார காருக்கு தேவையான பேட்ரிஸு, இராணுவ மற்றும் ஏவுகணைக்கு தேவையான விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஸ்பேஸ் தேவையான அந்த ஃபியூவல்ஸு, இது எல்லாமே வந்து உக்ரைனில் பார்த்தா வந்து குவிஞ்சு கிடக்கு. இதை ஆட்டையை போட தான் வந்து ட்ரம்ப் வந்து பிளான் பண்ணுறாரோ அப்படின்னு சந்தேகம் இருக்குது. மின்சார கார்களுக்கு தேவையான பேட்டரி தயாரிக்கக்கூடிய லித்தியம், கிராஃபைட், இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஆயில் அண்ட் கேஸு, அப்புறமேட்டு வந்து நம்ம மின்சாரம் தயாரிக்க தேவைப்படக்கூடிய டைட்டானியம், அணு உலைக்கு தேவையான யுரேனியம், இது மாதிரிலாம் அங்கே நிறைய குட்டி கிடக்கு. குட்டி கிடக்குன்னா குட்டி கிடக்கு இல்லை, எல்லாமே புதையலாக இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தோன்னா பாசு, நம்ம உலகத்தில் உள்ள டைட்டானியம் தேவை இருக்குல்ல, அதில் 7% இந்த ரஷ்யா Ukren போருக்கு முன்னாடி வந்து Ukren தான் சப்ளை பண்ணிருக்காங்க. 7% பெரிய விஷயம். ஸோ இப்படி பார்த்தா Ukren இருக்கக்கூடிய மொத்த அந்த வளங்களுடைய மதிப்பு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட $27 ட்ரில்லியன் அளவுக்கு அதோட மதிப்பு இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தா நம்ம இந்தியாவில் போடக்கூடிய பட்ஜெட்டை பல மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டு வெளிப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி உலகத்தில் உள்ள அதிகப்படியான கனிமங்களை சப்ளை பண்ண முதல் இடத்துல இருக்கிறது சைனா தான், உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இந்த 60% வந்து சைனா தான் வச்சுட்ருக்காங்க. பட்டு சைனா கிட்ட எல்லாமே இருக்குது. அவங்ககிட்ட கிட்ட கூட போக முடியாது, டெக்னாலஜியும் கிட்ட போக முடியாது, இராணுவ பலத்துலேயும் கிட்ட போக முடியாது. இவன் சோனாங்கி தானே, இவன் ஒரு சாதாரண ஒரு டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து தானே வந்திருக்கான். இவனை அடித்து வீழ்த்துட்டா எல்லாமே நம்ம கைக்கு வந்துடும்ன்ட்டு பிளான் பண்ணுறாங்க. இன்றைக்கும் அமெரிக்காலன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் அவங்களோட தேவைகளில் ஒரு 70% வந்து சைனாலேருந்து தான் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்களுக்கு வர்த்தக போரெலாம் போயிட்டுருக்குங்க தெரியும். இதை முதல்ல கட்டுப்படுத்தணுன்னாக்கா அங்கேருந்து வாங்கக்கூடிய அந்த அபாண்டண்டான மெட்டீரியல்ஸை வரவை நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு எங்கேருந்து சோர்ஸஸ் எடுக்கலான்னு போது தான் இங்கே அடுத்த ஒரு செகண்ட் ஆப்ஷன் தோணுது. இதனால ட்ரம்ப் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் அளவுக்கு நீங்கள் எங்கள் கூட அந்த கனிம வளங்களை கொடுக்கறதுக்கு ஒப்பந்தம் போடணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்குறாரு. ஸோ அது இந்திய மதிப்பில் பார்த்தா கிட்டத்தட்ட 87 லட்சம் கோடி அளவுக்கு வந்து இருக்குது. இவர் புலம்ப ஆரம்பிச்சார், என்ன நீங்கள் கொடுத்தத நீங்கள் எனக்கு கொடுத்து உதவியதை விட அதிகமாக கேட்குறீங்களே, எந்த விதத்தில் நியாயம் இது? அப்படி பார்த்தா இந்தியாவில் உங்களுக்கே தெரியும், காஷ்மீர் பார்டரில் அதிகப்படியான லித்தியம் வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. இந்தியா அடுத்த வல்லரசாக மாறணும். நம்மக்கிட்ட எல்லா விதமான சோர்சஸ் இருக்குது, எல்லாத்தையும் செல்ஃப் சஸ்டைனபிளாக தான் நம்ம நிற்கிறோம். உலக நாடுகளிலே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம விண்வெளி ஆராய்ச்சி இதுலேயும் சரி மற்றதுலையும் சரி ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் தான் பண்ணிகிட்ருக்கோம். எந்த நாட்டுக்கும் நம்ம அடிப்பணிஞ்சவங்க இல்லை, டெக்னாலஜி வைஸ் எதுக்கும் சரி. இங்கேருந்து தான் ஆள் எடுக்கிறானுங்க. இங்கே இந்த இந்திய மூளை தான், அது தமிழ்நாட்டு மூளை தான் அதிகமாக அவங்களுக்கு தேவைப்படுது. இதெல்லாம் வந்து நீங்களே துரத்துறதுக்கு முன்னாடி நாங்களாக திரும்பி வந்துடுறோம் அப்படின்னு நண்பர்களெல்லாம் நீங்களாக மனசு வச்சு உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய மூளையை, உங்களுடைய திறமையை இந்த நாட்டுக்கு நீங்கள் மீண்டும் அர்ப்பணிக்க வரணுன்றது தான் எங்களை மாதிரி இருக்கவங்க ஏங்கிட்டு இருக்கோம். என்ன அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்களா தள்ளப்படுறதுக்கு முன்னாடி நீங்களே வெளியே வந்து இந்தியாவுக்காகவும் இந்திய மண்ணுக்காகவும் எல்லா விஞ்ஞானிகளும் இங்கே திரும்பி வரணுன்றது என்னோடய தாழ்மையான கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஆயில் அண்ட் கேஸுக்கு மாற்றாக லித்தியம் மட்டும்தான் இருக்கா, வேறு டெக்னாலஜியே இல்லையா நம்மக்கிட்ட அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்னன்னு சொல்லி. ஏன்னா இதை பற்றி பேச ஆரம்பித்தா நிறைய வாதங்கள்லாம் ஏற்படும். இருந்தாலும் இது கமெண்ட்ஸை சொல்கிறப்போ பொதுமக்களை நீங்கள் அதை அடையாளப்படுத்துகிறீங்க அப்படின்றது பல பேர் பார்ப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் தான் முடிவு பண்ணணும். Ukren கிட்ட இருக்கக்கூடிய அபண்டண்டான மெட்டீரியல்ஸை அமெரிக்கா இம்போர்ட் பண்ண போதா இல்லை இம்பேக்ட் பண்ண போதா அப்படின்றது. எது நடந்தாலும் பாதிப்பு உலக மக்களுக்கு தானே. 7%ன்றது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுக்கு எல்லாரும் தயாராக இருக்கணும். ஏன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்மெண்ட்டை நம்பி மிகப்பெரிய பில்லியன் ட்ரில்லியன் அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எங்கேயாவது ஒரு செயின் லிங்க் கட் ஆனால் கூட எல்லாருமே பாதிப்போன்றது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பார்க்கலாம் பாஸ். சி வெவ்வேறு Arunai Sundar.